Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த நிகழ்ச்சி நம்ம பார்க்க போகிற படம் பேட் கேர்ள், மோசமான பெண் அப்படின்னு அர்த்தம். இது வந்து நம்ம இயக்குனர் வெற்றிமாறன் தயாரிச்சிருக்காரு, பாலிவுட் டைரக்டர் அனுராக் காஷ்யப்பும் சேர்ந்து தயாரிச்சிருக்காரு. ரெண்டு பெரும் ஜாம்பவான்கள் இணைந்து சேர்ந்து தயாரித்திருக்கிற படம் அப்படின்னா இந்த படம் வந்து ஒரு தரமான படமாக தான் இருக்கணும். ஏன்னா இரண்டு பேருமே தரமான இயக்குநர்கள் தான். வெற்றிமாறனும் சரி அனுராக் காஷ்யப்பும் சரி தரமான இயக்குநர்கள் சேர்ந்து ஒரு படத்தை உருவாக்கி இருக்காங்க அப்படின்னா அது உண்மையிலே நல்ல படமாக தான் இருக்கணும். ஆனால் என்ன ஆச்சுன்னா இந்த படம் சர்வதேச அளவில் பட விழாக்கெல்லாம் போச்சு, அங்கெல்லாம் பயங்கரமான வரவேற்பை பெற்றது. எல்லாம் எந்திரிச்சு நின்றுலாம் கை தட்டினாங்க, சந்தோஷப்பட்டாங்க. அந்த படத்தோட டைரக்டர் வர்ஷா பரத் எல்லா நாடுகளுக்கும் படத்தை கொண்டு போயிட்டு வந்திருக்காங்க. ஆனால் என்னன்னா அந்த வரவேற்பு தமிழ்நாட்டில் இல்லை. இந்த படத்தோட டீசர் வந்தபோது என்ன இப்படி பேசுகிறாங்க, இப்படி ஒரு டைலாக் இருக்கு, ஒரு பிராமண குடும்பத்தில் இப்படியெல்லாம் நடக்குமா, இது என்ன இஷ்டத்துக்கு ஒரு பொம்பளை வாழ்கிற மாதிரிலாம் அந்த டீசரில் இருக்கேன்னு கடுமையான விமர்சனங்கள் வந்துச்சு. படம் தணிக்கைக்கு போகும்போது தணிக்கையே தரமாட்டோம் போங்கப்பா, இது என்னப்பா படம், இது ஆபாச படம் குப்பைன்னு சொல்லி தணிக்கையே தரமாட்டேன்னு தள்ளி விட்டாங்க. அப்புறம் வெற்றிமாறன் வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு அப்புறம் அது மறு தணிக்கைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு சில பல காட்சிகளை நீக்கி சில பல வசனங்களை நீக்கி ஒரு வழியாக இந்த படம் திரைக்கு வந்திருக்கு, பேட் கேர்ள். அப்படி என்னையா அந்த படத்தில் அநியாயத்துக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லைங்க. நீ நிறைய படம் பார்த்துருக்கோம், அழியாத கோலங்கள், துள்ளுவதோ இளமை, அலைகள் ஓய்வதில்லை, இது நிறைய படங்கள் பார்த்துருக்கோம்னா இந்த படங்களுக்கெல்லாம் உள்ள ஒரு ஒற்றுமை என்னன்னா பதின்ம வயதுகளில் ஆண் பெண்ணுக்கு வருகிற பாலியல் உணர்வுகளை பற்றிய படம். இது எந்த அளவுக்கு எங்கே போகுது, எங்கே திசை மாறுது, எங்கே திரும்பி வருது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் இந்த படங்கள் பேசிச்சு. அதாவது ப பதின்ம பருவ பிரச்சனைகளை அதே தான் இந்த படமும் கிட்டத்தட்ட இந்த வரிசையில் வந்த படம் தான் இந்த படம். ஆனால் என்ன வித்தியாசம்னா முந்தைய படங்கள் எல்லாம் ஆண்களுடைய பார்வையிலிருந்து தான் இந்த விஷயத்தை அணுகுச்சு. அதாவது பதின்ம பரு பருவ பாலின பிரச்சனைகளை ஒரு ஆணின் பார்வையிலிருந்து தான் இந்த படங்கள்லாம் பேசிச்சே தவிர வேற எதுவுமே இல்லை. ஆனால் பேட் கேர்ள் படம் முதன் முறையாக ஒரு பெண்ணின் பார்வையில இருந்து இந்த படம் பேசியிருக்கு. அந்த வகையில தான் முந்தைய படங்கள்ல இருந்து இந்த படம் முற்றிலும் மாறுபட்ட ஒரு படமா இருக்கு. படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துல ரெண்டே கேரக்டர் தான் முக்கியமான கேரக்டர். ஒன்று கதாநாயகி ரம்யா, அந்த கேரக்டர்ல அஞ்சலி சிவராமா நடிச்சிருக்காங்க. இன்னொரு கேரக்டர் அவங்க அம்மா சுந்தரி மிஸ்ஸா நடிச்சிருக்காங்க, சாந்தி பிரியா. இந்த ரெண்டு பேர் தான் இந்த படத்துல மெயின் கேரக்டர். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான கதை தான். அதாவது ஒரு குடும்பம், அதாவது நம்ம கதாநாயகி ரம்யாவோட குடும்பம், அவங்களுக்கு ஒரு அம்மா சுந்தரி மிஸ்ன்னு அவங்க டீச்சராக இருக்காங்க. ஒரு பாட்டி, அப்பா ஒரு சாதாரண வேலைக்கு போகிற ஒரு நடுத்தரமான பிராமண குடும்பம்.
அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் தான். அக்கா ஆல்ரெடி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பல எதிர்ப்புகளுக்கு இடையில கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ தங்கச்சி தங்கச்சி தான் ரம்யா. அந்த ரம்யாவுக்கு என்ன பிரச்சனைனா, சுதந்திரமா வாழ நினைக்கிறது. யாரும் அவர் அவர்களை அவரை கட்டுப்படுத்துறது, எந்த ரூபத்திலையும் கட்டுப்படுத்துறது அவங்களுக்கு பிடிக்காது. எல்லா பெண்களையும் போல அந்த பதின்ம பருவத்தில் எப்படி ஆம்பளை பசங்களுக்கு குசும்பு, சேட்டை, இன்னொரு பெண் மீதான ஈர்ப்பு, இதெல்லாம் எல்லாமே எப்படி ஒரு ஆணுக்கு இருக்குமோ அதுல கொஞ்சமும் சளைக்காம பெண்ணுக்கும் இருக்கும். இன்னொரு ஆண் மேல ஈர்ப்பு, இன்னொரு ஆண் கைப்பட்டா சிலிர்த்து போறது, தனிமையில பல விஷயங்கள் பண்றதுன்னு ஆணுக்கான எல்லா குணங்களும் பெண்ணுக்கும் இருக்கும். இது வரைக்கும் சினிமா அதை காட்டினதில்லை, இந்த படம் காட்டுது. அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா, முதன் முதல்ல ஸ்கூல்ல படிக்கும்போது ஒரு பையன் மேல ஈர்ப்பு வருது. அது இவங்களே வந்து பெற்றோர்களே அதை பிரிச்சு வச்சிடறாங்க. அவனை ஒரு ஸ்கூலு, இவளை ஒரு ஸ்கூலுக்கு தள்ளி விட்டு பிரிச்சு வச்சிடறாங்க. அப்புறம் காலேஜில் படிக்கும்போது ஒருத்தனோட ஈர்ப்பு வருது, அவன் வந்து இன்னொரு பெண்ணை நேசிக்க ஆரம்பிக்கும், அவங்கள விட்டு வர்றாங்க. இப்படியே கிட்டத்தட்ட அவங்க வாழ்க்கையில ஒரு மூன்று நான்கு ஆண்களை கடந்து அந்த கதாநாயகி ரம்யா வர்றாங்க. என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான ஆண்களை சந்திச்சு கடைசியாக அவங்க என்ன வாழ்க்கையை தீர்மானிக்கிறாங்க, தனிமையிலே வாழணும்னு தீர்மானிக்கிறாங்களா, இல்லை யாரோ வீட்டிலேயே பார்த்த ஒரு பயிலும் நல்ல வேலை இல்லை, ஒரு காதலும் செட் ஆகலைன்ட்டு வீட்டில் பார்த்து வைக்கிற ஒரு மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு போறாங்களா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. நீ கதையா பார்த்தீங்கன்னா இதுல ஒண்ணு, இதுல என்னையா கதை இருக்கு, ஏதோ வராங்க, லவ் பண்றா, போறா, ஃபெயிலியர் ஆகுது, சக்சஸ் ஆகுது, இதுதான், இது ஒரு கதையா அப்படின்னு கேட்கலாம். ஆனா இந்த படத்துக்கு கதைங்கிற ஒரு விஷயம் தேவையே இல்லை. ஒரு பெண் பதின்ம வயதை கடக்கும் போது, அதாவது பதினஞ்சு வயசுல இருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசை கடக்கிற அந்த ஆறு ஏழு வருஷ காலகட்டங்கள்ல அவளுக்கு எந்தெந்த மாதிரியான உணர்வுகள் வருது, சிந்தனைகள் எந்தெந்த மாதிரியான வேறுபடுது, எப்படி சுதந்திரத்தை எதிர்பார்க்கிறா, எப்படி கட்டுப்பாட்டுகளை உடைக்க நினைக்கிறா அப் அப்படிங்கிறதான் இந்த படத்தோட கதை. இல்லை இல்லை இன்னொரு முக்கியமான விஷயம்னா, தன்னுடைய தோல்விகளுக்கும் தன்னுடைய வெற்றிகளுக்கும் அவள் யாரையுமே காரணமாக சொல்வதில்லை. தன்னைத்தானே வெற்றி பெற்றாலும் அதற்கு தான் தான் காரணம், தோல்வி அடைந்தாலும் அதற்கு நான் தான் காரணம் என்கிற ஒரு தெளிவான முடிவோடு இருக்கிற ஒரு பெண்ணை அந்த ரம்யா கேரக்டர் சித்தரிக்கப்பட்டிருக்கு. அந்த கேரக்டர் அஞ்சலி சிவராமன் நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட டிராமா ஆர்டிஸ்ட்னு நினைக்கிறேன். நாடகத்திலிருந்து சினிமாவுக்கு வந்திருக்காங்க, பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. ஒரு ஒரு அந்த முகத்துல பரு வரும்போது அதை மறைக்க ட்ரை பண்றது, ஒரு ஆண் போகும்போது அந்த அவருடைய மூச்சு காற்றிலேயே வந்து ஒரு ஃபீலிங்கை உணர்றது, இது மாதிரி பல விஷயங்களை வந்து ரொம்ப நுட்பமாக நடிச்சிருக்காங்க. துணிச்சலாக சில படுக்கை அறை காட்சிகளே நடிச்சிருக்காங்க. அதையும் டேரக்டர் வர்ஷா படத்தை வந்து அந்த படுக்கை அறை காட்சிகளே ரொம்ப நாகரிகமாக ரொம்ப டீசெண்டாக தான் காட்டியிருக்காங்க. ஆனால் அதோட ஆழத்தை உணர வைக்கிறாங்க. அதுதான் அதில் முக்கியமான விஷயம். ரொம்ப பிரமாதமாக அந்த பொண்ணு நடிச்சிருக்கு. அடுத்த கேரக்டர் அம்மா சுந்தரி மிஸ்ன்னு அவங்க டீச்சராக வர்றாங்க. சாந்தி பிரியான்னு அவங்க நடிச்சிருக்காங்க. அவங்களுமே வந்து அவங்க இதுக்கு முந்தைய தலைமுறையை அப்படியே பிரதிபலிக்கிறாங்க. பொண்ணுன்னா இப்படி கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும், அப்பா அம்மா சொல்கிறத கேட்கணும், அப்பா அம்மா சொல்கிற பையனை கட்டிக்கணும், வெளியே அதிகமாக போகக்கூடாது, அதிக ஆண்கள்கிட்ட பேசக்கூடாது, பழகக்கூடாது இப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பிற்போக்குவாதியாக இருக்கிற ஒரு ஒரு நடுத்தர குடும்பத்து பெண்ணை வந்து அவங்க பிரமாதமாக பிரதிபலிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, எங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் ஒழுங்கா இரு, ஒழுங்கா படி, ஸ்கூலுக்கு போ, படி வா, அப்புறம் நீ நல்லா படித்து வெளிநாட்டு வேலைக்கு போ, வெளிநாட்டில் வேலைக்கு போய் நீ என்ன மாதிரி வேணாலும் ட்ரெஸ் போட்டுக்கோ, யாரை வேணாலும் லவ் பண்ணிக்கோ, எத்தனை பேர் வேணாலும் லவ் பண்ணிக்கோ, எங்கிட்ட இருக்கிற வரைக்கும் கட்டுக்கோப்பாக இருக்கணுங்கன்னு நினைக்கிற ஒரு நடுத்தர பெற்றோர் வந்து அது சாந்தி பிரியா பிரமாதமாக வெளிப்படுத்திருக்காங்க. அப்புறம் அவங்க தந்தை, பாட்டி, அவருடைய தோழிகள் எல்லாருமே வந்து அவர் படு யதார்த்தமான கேரக்டர்லாம் வந்துட்டு போகிறாங்க. அமித் திரிவேதியோட பின்னணி இசை படத்துக்கு ரொம்ப பலமாக இருந்திருக்கு. எங்கே இசை வேணும், எங்கே வேண்டாம், எங்கே அதிகமாக வேணும், எங்கே குறைச்சல வேணுங்கிற ரொம்ப தெளிவாக புரிஞ்சுட்டு ஷார்ட் பை ஷார்ட்டாக வந்து பிரமாதமான பின்னணி இசை கொடுத்துருக்காரு. அப்புறம் இந்த படத்தோட ஒளிப்பதிவே ஒரு மூணு நாலு பேர் பண்ணியிருக்காங்க. ஒளிப்பதிவு எப்படின்னா முதல்ல சொல்லிடுறாங்க, இந்த படம் இயல்பான வெளிச்சத்தில் எடுக்கப்பட்ட படம். நீங்கள் ஒரு சீன் நடக்குதுன்னா அந்த சீனில் என்ன வெளிச்சம் இருக்குமோ அதுதான் படத்தில் வெளிச்சமே தவிர எக்ஸ்ட்ரா லைட்டு போட்டு அப்படி பளிச்சுன்னு காட்டுறது, அப்படியே அந்த கலர்ஃபுல்லாக காட்டுறதெல்லாம் இல்லாமல் இயல்பாக ஒரு கிளாஸ் ரூமை படம் எடுத்தாங்கன்னா ஜன்னல் வழியாக கொஞ்சம் வெளிச்சம் வரும், இப்படி கரும்பலகை ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த மாதிரி ரொம்ப யதார்த்தமான ஒரு ஒளிப்பதிவை கொடுத்துருக்காங்க. அதனால ரொம்ப கிளாரிட்டிலாம் எதிர்பார்க்காது. கிளாரிட்டினா இந்த கதைக்கு அதுதான் தேவை, அதை தான் கொடுத்துருக்காங்க. நினச்சிருந்தா அவங்க பளிச்சு பளிச்சுன்னு எடுத்துருக்கலாம். அதில் ஒரு நாடகத்தன்மை வந்துருங்கிறதுக்காக என்ன லைட்டிங் இருக்குதோ அந்த லைட்டிங்கில் அற்புதமாக படமாக்கி காட்டியிருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த படம் நிச்சயமாக ஒரு சாரருக்கு கண்டிப்பாக பிடிக்கவே பிடிக்காது. அது நல்லா தெரியும். அது குறிப்பாக வந்து முந்தைய தலைமுறைக்கு, இன்றைக்கு பெற்றோர்களாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. ஐயோ எப்படி பிள்ளைங்க எப்படி தறிகட்டு அலையிறதெல்லாம் எப்படி அலோவ் பண்ண முடியும்? திடீர்னு இவன் லவ்ங்கிறான், திடீர்னு அவன் லவ்வருங்கிறான், அவன் அவனோட கர்ப்பமாயிட்டாலாம் நான்லாம் சேஃபாக தான் செக்ஸ் வச்சுக்குவேன்னு சொல்கிறான். இதெல்லாம் என்ன கலாச்சாரம்? இதெல்லாம் நான் ரொம்ப அபத்தம், நாட்டை கெடுத்து குட்டிச்சவராய்க்கிற கலாச்சாரத்தை சீரழிச்சிரும் அப்படின்னு தான் இந்த படத்தை பற்றிய விமர்சனங்கள் வரும். இது அந்த பழைய பார்வை. இப்போ புதிய பார்வை என்னன்னா, இது இந்த பதின்ம பருவ இந்த கால நவீன பெண்கள் என்னென்ன அனுபவிக்கிறாங்களோ, என்னென்ன செய்கிறாங்களோ, இதுவே தான் கடந்த காலத்திலேயே நடந்துச்சு. அது ரகசியமாக வைக்கப்பட்டது. அது வந்து ஒரு அவமானமாக கருதப்பட்டு ரகசியமாக வைக்கப்பட்டு இப்போ அது வெளிப்படையா இந்த படம் பேசுது. இப்படிதான் ஒரு ப பதினஞ்சு வயசுல ஒரு பொண்ணு வந்துட்டா அவள் இப்படிதான் இருப்பா, இப்படிதான் ஃபீல் பண்ணுவா, இப்படிதான் நடந்துக்குவா அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவாக இதை கண்ட்ரோல் பண்றது எப்படி, இதை வந்து சரி பண்றது எப்படி அப்படிங்கிறதான் பெற்றோர்கள் யோசிக்கணுமே தவிர ஐயோ இது கலாச்சார சீர்கேடு, என் பொண்ணு நாசமா போயிட்டா, அவ அப்படி ஆயிட்டா இப்படி ஆயிட்டாங்கிற கதறதுல பிரயோஜனம் இல்லை. அது எப்படி நெறிப்படுத்துறது அப்படிங்கிறதான் பெற்றோர்கள் உணரணும், பெற்றோர்கள் செய்யணும். அதையும் அவருடைய உரிமை, அவருடைய குழந்தைகளோட ரைட்ஸு, அவருடைய உரிமை, அவருடைய ஆசாபாசங்களுக்கு மதிப்பளித்து அதை அனுமதிக்கணும். தடுக்க வேண்டிய இடத்துல தடுக்கணும், மறிக்க வேண்டிய இடத்துல மறிக்கணும், திருத்த வேண்டிய இடத்துல திருத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த படம் வலிமையா சொல்லுது. இந்த கேரக்டர் ஒன்றும் புதுசு இல்லை. அவள் அப்படித்தான், அவள் ஒரு தொடர்கதை, மனதில் உறுதி வேண்டும் மாதிரியான படங்கள்ல இந்த மாதிரி கேரக்டர் பாலச்சந்தரி சொல்லிட்டாரு, நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அதை வந்து அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ரம்யாங்கிற கேரக்டரை டாக்டர் வர்ஷா பரத் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து பார்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது பார்க்க முடிவு செய்கிறவர்களுடைய தீர்மானம் தான். அவங்களுக்கு இந்த படம் சொல்ல வர்ற விஷயம் பிடிச்சிருந்தா, நியாயத்தை தான் சொல்லுது அப்படின்ற படம் சொல்லுது அப்படின்னு நினச்சிருந்தா இந்த படத்தை தாராளமாக பார்க்கலாம். நன்றி நேயர்களே. உண்மை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.